ஒரு ஊரில் ஒரு ரயில் நிலையம் இருந்தது. அந்த ரயில் நிலையத்திற்கு தினமும் ஒரு பெண்மணி வந்து அமர்ந்து விட்டு செல்வது வழக்கமாக வைத்திருந்தார். அங்கு அதை கவனித்த ஒரு வேலைக்கு செல்லும் பயணி அதில் இப்படி நினைத்தார், எதற்காக இந்த பெண்மணி தினமும் வந்து இங்கு அமர்ந்து விட்டு செல்கிறார்கள் என்று நினைத்து கொண்டே வேலைக்கு செல்வார். ஒரு நாள் வழக்கம் போல அந்த பெண்மணி அந்த ரயில் நிலையத்திற்கு வந்து அமர்ந்திருந்தார். அதை கவனித்த அந்த பயணி அவர் எதற்காக இங்கு வந்து அமர்கிறார் என்ற கேள்வி அவருக்கு தோன்றியது. அதை கேட்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து நேரடியாக அந்த பெண்மணியிடம் சென்று கேட்கத் தொடங்கினான். அம்மா, நீங்கள் எதற்காக இங்கு வந்து தினமும் அமர்ந்துவிட்டு செல்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி, ஐயா, இங்கே ஒலிக்கும் குரலுக்காகத்தான் நான் தினமும் வந்து செல்கிறேன் என்றார். அதை கேட்ட பயணி, அம்மா, இந்த குரலுக்காகவா நீங்கள் தினமும் வருகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி, ஆமையா, இந்த குரல் என் கணவனால் பதிவு செய்யப்பட்ட குரல். இதை கேட்க நான் தினமும் சுமார் இருபது வருடங்களாக நான் வந்து செல்கிறேன் என்றார். இதை கேட்ட பயணி கண்கலங்கி அங்கிருந்து சென்றார்.